Hi friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அப்படி காமிங்க, dasma teacher society. இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. இங்கே வந்து மெயின் கெஸ்ட்டாக யார் வந்திருக்கா அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆலிம் அல் புகாரி அவர் தான் வந்திருக்காரு. அந்த ப்ரோக்ராமுக்காக இப்போ நாம் போயிட்டுருக்கோம். வாங்க, அதை பற்றின வீடியோ பார்ப்போம்.
இந்த சையத் அலி அல் புகாரி யார், எப்படிப்பட்டவர் என்றால், அடுத்த பழனி பாபா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேச்சு திறமை வாய்ந்தவர். அந்த பேச்சை கேட்பதற்காக இங்கு அனைத்து தமிழ் மக்களும் வந்து குழுமி கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இந்த இது நடக்கிறதுக்கு உள்ளே போகிறோம். இதை நடத்துறது பேரவை
தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை.
அல் மாஸ் முஸ்தபா நினைவரங்கம்.
ஜாக்குமுல்லா ஹயர் தியாகராஜன் அவர்களையும் மேடை கழைக்கிறோம்.
இப்போ நம்ம உள்ளே போகிறோம். வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்டுக்கு போயிடலாமா? இந்த அங்கே போகிற ஈரான்.
அடுத்து
இங்கே வாங்க, எங்கே எங்கே இருக்கான் பாருங்க.
பொன்னாடை போர்த்தும் நிகழ்வாக முதலில் மணிவாசம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
இந்த அங்கே இருக்குது. இந்த லைனில் வாங்க.
சிறப்பு விருந்தினர் அவர்கள் மணிவாசம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள்.
புகாரி.
அடுத்து திராவிட கழகம் சித்தார்த்தன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து அயலக திராவிட கழகம் தியாகராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது.
எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம ஊர்லேருந்து கரீம் பாய், அடுத்து ஈரான் பாய், அடுத்து நம்ம முல்லா பாய், பிலால் பாய், இன்னும் மற்றவங்களாம் வந்திருப்பாங்க. இன்ஷால்லா அதுக்கப்புறம் எடுத்து போவோம்.
அடுத்து Iftar பேரவை நிகழ்த்துவதற்கு சையத் ஆலிம் அலி புகாரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ், நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு, அவனையே புகழ்கிறோம், அவனிடத்திலே உதவி கோருகிறோம். வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறோம், அவனையே நம்பிக்கை கொண்டுள்ளோம், அவன் மீதே முழுமையாக சார்ந்துள்ளோம். வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா, நம்முடைய உள்ளங்கள் ஏவக்கூடிய தீங்குகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. வமின் சய்யிஆத்தி அஅமாலினா, நம்முடைய செயல்களில் மிக கெட்டவைகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடியவர்களாக. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு, யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை.
இது கேமரா உண்மை
வமை யுத்லிலுஹு ஃபலா ஹாதிய லஹு, யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை மீண்டு நேர்வழிக்கு கொண்டு வருபவர்.
நிப்பாட்டி அடுத்த தான்.
அம்மா பஅத், பின்பற்ற தகுதியான ஒரே முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வின் அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று சாட்சியம் கூறுகிறார்களாகும். தமிழ்நாடு முஸ்லிம் கலாச்சார பேரவை சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த மாபெரும் Iftar நிகழ்ச்சியின்
இந்த நோன்பு போராளிகளை உருவாக்குவதற்காக தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பேழை. இந்த நோன்பு என்பது சமூக கள போராளிகளை உருவாக்குவதற்காகவே தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த நோன்பு என்பது சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக தரப்பட்ட ஒரு கேடியம். அதனால் தான் பசியால் பட்டினியால் கஷ்டத்தால் வாடிக்கொண்டிருந்தாலும் இந்த பசியை வந்து ஏன் ஒரு மாதமாவது நீங்கள் உணருங்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது என்பதை நான் இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த பசி எப்படிப்பட்டது என்றால், கைசர் கிஸ்ராவினுடைய மாளிகைகள் எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்டு, பெரும் பெரும் மாளிகைகள் எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்டு மதினாவிலே வச்சு மஸ்ஜித் நபவியிலே பக்கத்துல வச்சு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா கிஸ்ராவுடைய மாளிகை வந்து வைரத்தால் அப்படியே அலங்கரிக்கப்பட்டிருக்கும். எல்லாம் வந்து ஒரே சந்தோஷமா இருக்கு. மதினாவே சந்தோஷமா இருக்கு, மதினாவே சந்தோஷமா இருக்கு. அந்த நேரத்தில் எல்லா செல்வ செழிப்புகள் எல்லாம் பங்கிடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் மஸ்ஜித் நபவியிலே அழுது கொண்டிருந்தார். மஸ்ஜித் நபவியிலே அழுது கொண்டிருந்தார். காரணம் கேட்டார்கள், மதீனாவே செல்வ செழிப்பின் பகிர்ந்து தரப்படுவதனால் மதீனாவே மகிழ்ச்சியில் இருக்கிறது, நீங்க ஏன் அழுதுகிட்டு இருக்கிறீங்க? அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நமக்கு மத்தியிலே எப்போதெல்லாம் பசி பட்டினி கஷ்டம் வறுமை இருந்ததோ, எப்போது வரை நாம் விழித்திருந்தோமோ, தமிழிலே உண்டல்லவா, பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று சொன்னார் வள்ளலார். வள்ளலார் என்ன சொன்னார்?
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்றார். இந்த பசி என்பதையும் இந்த பசியின் மூலமாக இறைவன் நமக்கு தரும் பயிற்சியையும் என்னவென்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். பசியின் மூலமாக கிடைக்கும் பயிற்சியை ஒருவன் நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டும். அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், குதிப யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். Now this entire month is of practice. உங்களுக்கு 30 நாட்களும் பயிற்சியை தருகிறேன். எப்படி பயிற்சி? பயிற்சினா என்ன? நான் எப்போதும் சொல்லக்கூடிய உதாரணத்தை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்க ஒரு அட்டைப்பெட்டியில வச்சு கண்ணாடி பொருள் எல்லாம் ஒரு அட்டைப்பெட்டியில வச்சு தூக்குற வேலைக்கு போய் சேர்றோம். நானே சேர்றேன்னு வைங்க, நான் சேர்றேன் ஒரு வேலைக்கு. அப்ப அட்டைப்பெட்டியில வந்து எப்பாவது கண்ணாடி பொருள் இருந்தா அதுல என்ன போட்டிருக்கோம்? ஃப்ரெஜைல்னு போட்டிருக்கோம். அலிபா வந்துட்டார், மாஷா அல்லாஹ். என்ன போட்டிருக்கோம்? ஹேண்டில் வித் கேர் போட்டிருக்கோம், ஃப்ரெஜைல்னு போட்டிருக்கோம். அப்புறம் முக்கியமான என்னது? This side அப்படின்னு போட்டிருக்கோம். எதுக்கு அது? ஐயா அவ்வளவு கஷ்டமான கேள்வியா கேக்குறேன். அந்த மாத்தி திறந்தோம்னா என்ன ஆயிடும்? அப்போ என்ன செய்யறாரு, நான் வந்து அடிப்பாயிட்டு வேலைக்கு சேர்றேன், ஒரு பொறுமையான ஆள்னு வச்சுக்குவோம். அப்போ அவர் என்ன செய்யறாரு, இங்க பாரு தம்பி, இந்த ஏரோ மார்க் இருக்குல்ல, இது மேல வச்ச மாதிரி தான் தூக்கணும் அப்படின்னு முதல் நாள் என்ன கொடுக்குறாரு? ட்ரைனிங் கொடுக்குறாரு. இப்படி ட்ரெயின் ஆகிக்க அப்படிங்கிறாரு. சரிங்க பாய், இப்படி ஃபுல்லா கேட்டுக்கிறேன். அருமையா இருக்கு, சூப்பர். 10 முறை சொல்றாரு, இப்படிதான் தூக்கணும், இப்படிதான் தூக்கணும், எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லா கேட்டேன். கேட்டுட்டு போய் மறுநாள் போறேன், ட்ரைனிங் கொடுத்துட்டாருல, மறுநாள் போய் அந்த ஏரோ மார்க் அப்படியே தலைகீழ வச்சு தூக்குறேன், என்ன ஆகும்?
உடஞ்சிரும்.
உடஞ்சிரும். அப்ப அவர் மாதிரி ஒரு பொறுமையான ஆள் என்ன கூப்பிட்டு என்ன சொல்லுவாரு? என்ன மாதிரி பொறுமை இல்லாத ஆளை விட்டுருங்க, அவரை மாதிரி ஒரு பொறுமையான ஆள் என்ன கூப்பிட்டு என்ன சொல்லுவாரு? தம்பி, மரியாதையா அன்பா சொல்லுவார், தம்பி என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய அனைத்து செயல்பாடுகளிலும் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையை கடைபிடித்து இறைவனுக்காக மட்டும் தூய்மையாக நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மிக சிறப்பான பேருரை, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் காசா மக்களுக்காகவும் எஜுகேஷனல் ஃபண்டும் கொஞ்சம் ரைஸ் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச பங்களிப்பு அளிக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ். அடுத்து கௌரவிப்பு நிகழ்ச்சி நடக்கிறது. சுப்ரீம் டிராவல்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனர் சித்திக்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து சமூக ஆர்வலர் சலீம் அவர்களுக்கு மொமெண்டோவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து டிராவல் கிளப் அமீர் அவர்களை மேடை தலைவரும் அவர்களுக்கு மொமெண்டோவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. உங்களால் முடிந்த பங்களிப்பை கல்வி நிதியாகவும் காசா ஃபண்டாகவும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காசு இது கொடுத்தீங்களா? ஓகே. நான் காலையில் தொழு பள்ளியில்
அமீர்ஜான் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது.
இப்போ ஒரு தினம் கொடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
நிகழ்ச்சி நல்லபடியாக முடிந்துவிட்டது. அடுத்து நமக்கு நோன்பு திறக்கும் நேரம் நெருங்கிவிட்டதனால் அதனால் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்து எல்லோரும் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு செல்கிறார்கள். இங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்த்துக்காவது ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதில் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கிறாங்க.
நோன்பு திறக்கத்துக்காக சொல்கிறோம். இவர் தான் வந்து அம்மாபாளையம் சேக்லாவுதீன் கமால் பாய் கமாலுதீன். நோன்பு திறக்கிறதுக்காக இங்கே இவங்க ஏற்பாடு பண்ணி இப்படியே உட்காந்துருங்க. உள்ளே போயிடலாமா? இங்கே உட்காந்துடலாமா? இங்கே உட்காருங்க. சரி ரைட்டா போங்க. ஆ ஆ ஆ
வந்திருந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் அப்படியே நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சாப்பாடு வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு முன்னாடி அவர்கள் உட்கார்ந்து சிறிது நேரம் பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நோன்பு திறப்பதற்கான நேரம் நெருங்கிவிட்டதனால் பிரார்த்தனைகள் செய்துவிட்டு அடுத்து நோன்பு திறக்க திறந்துவிட்டு வருவார்கள். இந்த ஹாலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான நீளமான ஒரு ஹாலு. ஒரு சைடே கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே உட்கார்றதுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு நீளமான ஹாலு. அதில் அங்கங்கே உணவு தயாரித்து வைத்து விட்டார்கள். அதுக்கு முன்னாடி அவர்கள் உட்காந்து சாப்பிட்டு வருவார்கள். இந்த உணவு வந்து இங்கே உள்ள Kuwait இல் உள்ள பாலிவுட் இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. முருகாப் சிட்டியில் இருக்குது. அவங்க தான் இந்த உணவை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அடுத்து நோன்பு திறந்து முடித்த கையுடன் அருகிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அங்கு போயிட்டு மஹ்ரிப் தொழுது விட்டு எல்லோரும் வந்து விட்டார்கள். மஹ்ரிப் தொழுது வந்ததுக்கப்புறம் அவர்கள் அவர்கள் ஃப்ரெண்டுங்களை பார்த்து நண்பர்களை பார்த்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல் எங்கள் ஊர் நண்பர்களெல்லாம் சேர்ந்து நாங்களெல்லாம் பேசிக்கொண்டு அவ்வளோதான் நண்பர்களே. நாம் இப்போ இந்த வீடியோவின் எண்டு பகுதிக்கு வந்துவிட்டோம். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தது என்றால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.
பேசுங்கப்பா. அப்போ வந்து.
வீடியோ.
நீயும் வரணையா, நீயும் வா, நீயும் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரே போட்டோ.